மைக் எங்க வச்சேன்னு தெரியல. வணக்கம் shrini tailor. இது ஒரு கஸ்டமரோட சுடிதார். இந்த கஸ்டமருக்கு ஃப்ரண்ட் நெக்கோட பேக் நெக் இறக்கமா வைக்கணும். பேக் நெக் இறக்கமா இருக்கணும், அதே நேரம் ஷோல்டர் ஃபால் ஆகாம பேக் நெக்ல சுருக்கம் இல்லாம இருக்கிறதுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் சொல்லி கொடுக்க போறேன். உங்களுக்கு எதுவும் சுடிதாருல ஏதாச்சும் டவுட் இருந்தா கேட்டுடுங்க. பேக்கும் ஃப்ரண்டும் வந்து லைனிங் வந்து ஒரே மாதிரியே நான் சேர்த்து போட்டே கட் பண்ணியிருக்கேன் பாருங்க. சேர்த்து போட்டே கட் பண்ணிட்டேன். இப்போ இது ஃப்ரண்ட் நெக் மார்க் பண்ணியிருக்கேன். இதனோட உடம்பு சுற்றளவு தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து பத்தரை, இடுப்புல வந்து ஒன்பதே முக்கால், கீழே புட்ட சுற்றளவு வந்து பத்தரை இன்ச் வச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து தனியா பேக் தனியா ஃப்ரண்ட் தனியா எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இதான் ஃப்ரண்ட் பார்ட். ஃப்ரண்ட் பார்ட்ல கழுத்தோட அகலம் நான் எவ்வளவு வச்சிருக்கேன்னு சொன்னா ரெண்டு ரெண்டு இன்ச்சு ரெண்டே கால் இன்ச்சு வச்சிருக்கேன் கழுத்தோட அகலத்தை. ஃப்ரண்ட் நெக்கோட இறக்கம் வந்து ஆறு இன்ச் வச்சிருக்கேன். பேக் நெக்கோட இறக்கம் வந்து எட்டு இன்ச்சு. அந்த எட்டு இன்ச்சு இங்கேயே மார்க் பண்ணியிருக்கேன். இதுதான் பேக் பீஸ். இந்த பேக்ல அப்படியே ஃப்ரண்டை தூக்கி போட்டுடுங்க. அப்படியே போடும்போது இங்க இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிடுங்க. அதாவது இப்ப நம்ம பேக் நெக்கோட வித்தை வந்து ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட் நெக்கோட வித்து வந்து ரெண்டே கால் வச்சிருக்கோம். பேக் நெக்கோட வித்து வந்து ரெண்டு இன்ச் வச்சிருக்கோம். அந்த ரெண்டை இதே போல மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிட்டு அதுக்கு நேர ஃப்ரண்ட்ல ரெண்டே கால் இன்ச் நான் உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி காமிக்கிறேன். ரெண்டே கால் இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க. அந்த நாச்சை அதுக்கு நேரே போட்டுடுங்க. இப்போ பாருங்க, பேக்ல வந்து கால் இன்ச் நான் உள்ள தள்ளி போட்டிருக்கேன். இந்த பீஸு உங்களுக்கு தெரியும். இப்படி கால் இன்ச் தள்ளி போட்டுட்டு சுடிதாரை இப்படி நேரே போட்டுடுங்க. மற்ற எந்த இடமும் தள்ளக்கூடாது. இடுப்புக்கு கீழே இருந்து நம்ம சமமாக வச்சுக்கணும். இங்கே மட்டும்தான் பாருங்க, பேக் பீஸை மட்டும்தான் ஒரு கால் இன்ச் நான் உங்களுக்கு இதே போல் போட்டிருக்கேன். இப்படி போட்டுட்டு இது வந்து பப் ஸ்லீவ் வைக்க போகிறதுனால ஆம்ஹோல் இறக்கம் வந்து ஆறு இன்ச் இருக்கு ஆல்ரெடி கஸ்டமர் தந்த மெஷர்மெண்ட்டில். ஆனால் நான் ஒரு அஞ்சரை தான் வைக்க போகிறேன். ஏன்னா பப் ஸ்லீவ் வைக்கிறதுனால அதுவே ஆட்டோமேட்டிக்காக லூஸ் கிடச்சிரும். இப்போ பாருங்க, நம்ம எப்படி போட்டிருக்கிறதுனால இந்த பீஸ் வந்து பாருங்க, பேக் பேக்கோட பீஸ் வந்து ஷோல்டர்ல ஒரு கால் இன்ச் தள்ளி வந்திருக்கு. அப்படியே இங்கேயும் ஒரு கால் இன்ச் தள்ளி வந்திருக்கு பாருங்க உடம்பு சுற்றளவில். ஆனால் இடுப்புக்கு கீழே இருந்து நான் கரெக்டாக போட்டுட்டேன். அப்படியே இது என்ன பண்ணலான்னு சொன்னா நம்ம உங்களுக்கு தெளிவாக வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு கால் இன்ச் பேக் நெக்கை உள்ள தள்ளி வச்சிருக்கேன் பாருங்க, ஒரு கால் இன்ச் உள்ள தள்ளி வச்சிருக்கேன். இப்படி தள்ளி வச்சுட்டு இப்போ இந்த ஆம்ஹோலை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு தான் நான் இந்த ஆம்ஹோலை வந்து நான் கட் பண்ணலை, சும்மா ஒரு தோராயமா சும்மா கட் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம இப்படி கட் பண்ணிட்டு நம்ம பேக் நெக் தைச்சோம்னா பேக் நெக்ல வந்து ஷோல்டர் ஃபால் ஆகாது. நம்ம எவ்வளோ டீப் நெக்கை வச்சாலும் அதே நேரம் என்ன பண்ணணும்னு சொன்னா நமக்கு வந்து ஃப்ளாட்டா இருக்கும், அங்கங்க துணி எதுவுமே சுருக்கமா நிக்காது. பாருங்க, இப்போ இது ஃப்ரண்டோட ஷோல்டர், பேக்கோட ஷோல்டர் ரெண்டும் சமமா இருக்கு. ரெண்டு ஷோல்டரும் எவ்வளவு இருக்குன்னு உங்களுக்கு மெஷர் பண்ணி காமிக்கிறேன். இது ஒரு மூணே கால் இன்ச் இருக்கு ஃப்ரண்டோட ஷோல்டர். அப்படியே பேக் நெக்கோட ஷோல்டர் பார்க்கலாம், அதே மூணே கால் இன்ச் இருக்கு. ஏன்னா ஆனா பேக் நெக் வந்து நெக்கோட அகலம் மட்டும் நான் வெறும் ரெண்டு இன்ச்சுக்கும் ஒரு பாயிண்ட் கம்மியாக தான் வச்சிருக்கேன். இதான் நெக்கோட இறக்கம். நெக்கோட இறக்கம் வந்து பேக் நெக் இறக்கம் எட்டு இன்ச் வச்சிருக்கேன்.
இதை நம்ம இப்படி கோடு போட்டுட்டு அந்த கோட்டில் குறிக்கிறதுக்காக இங்கே குறிச்சிட்டேன். நான் காலிஞ்சி தள்ளி அந்த பக்கம் ஃபஸ்ட்டு போட்ட நாச்சில் குறிச்சிட்டேன் தெரியாம. இந்த நாச்சில் தான் நம்ம குறிக்கணும். பாருங்க, இந்த ரெண்டு இன்ச்சில் தான் இங்க இருந்து குறிச்சிருக்கேன். ஆனா கீழே மட்டும் பாருங்க அகலம் ரெண்டே கால் இன்ச் கூடவே வச்சிருக்கேன், ரெண்டரை இன்ச்சு வச்சிருக்கேன். ஆனா மேலே பாருங்க அகலத்தை நான் வந்து ரெண்டு இன்ச் மட்டும் தான் வச்சிருக்கேன், கீழே ரெண்டரை இன்ச் வச்சிருக்கேன். இப்படி கட் பண்ணிட்டு பேனுக்கு தைச்சா பேனுக்கு பாக்குறதுக்கு தொட்டி நெக்கு மாதிரி இல்லாம நமக்கு பே மாதிரியே தெரியும். அதே நேரம் நம்ம இங்க கால் இன்ச்சு கம்மி பண்ணி நெக்கை மார்க் பண்றதுனால இந்த பக்கம் அங்கங்கன்னு சுருக்கா இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்காது, நீட்டா வரும். நான் இப்போ உங்களுக்கு பேவை வெட்டி காமிக்கிறேன். நான் பிளவுஸ்லேயும் சரி சுடிதார்லேயும் சரி பேக் நெக் டீப் நெக்காக இருந்தால் ஃப்ரண்ட் நெக்கோட கால் இன்ச்சு பேக்கில் கம்மி பண்ணி இதே போல தான் நான் கட் பண்ணிப்பேன். பாருங்க, இவ்வளவுதான். உங்களுக்கு இங்கே பார்த்தாலே வித்தியாசம் தெரியும். மேலே கம்மியாக இருக்கு பாருங்க, கீழே அதிகமாக இருக்கு. அதே நேரம் இது ஃப்ரண்ட் நெக்கோட அகலத்தை பாருங்க. ஃப்ரண்ட் நெக்கோட வச்சு காமிக்கிறேன். இதுதான் ஃப்ரண்ட் நெக்கு. ஃப்ரண்ட் நெக்கோட பாருங்க, ஃப்ரண்ட் நெக்கோட கால் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாவே பேக்கோட நெக் அகலம் வச்சிருக்கேன் நான். ஃப்ரண்ட் நெக்கோட அகலம் வந்து ரெண்டே கால் இருக்கு. பேக் நெக்கு வந்து ரெண்டு இன்ச், ரெண்டுக்கும் ஒரு பாயிண்ட் கம்மியா இருக்கு. அவ்வளவு கம்மியா வச்சிருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம நெக்குக்கு பீஸ் எப்படி கட் பண்றதுலான்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம கேன்வாஸ் கொடுத்து தான் நம்ம கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இந்த பீஸையே அப்படியே கொடுத்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இதான் நம்ம நெக்ல இருந்து கட் பண்ணி வச்சிருக்க பீஸு. பாருங்க, இது ரெண்டா மடிச்சு கிளாத் இருக்கு. இது சுடிதார் உடம்புக்கு போக எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்து. கீழ இருந்து ஒரு ஒரு இன்ச்சோ ஒன்றரை இன்ச்சோ நீங்க அகலம் வந்து உங்க தேவைக்கு ஏத்தாப்புல மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிட்டு அதுக்கு நேரே இந்த பீஸை வைங்க. ரெண்டே சேமா வச்சுட்டு இதே போல ஒரு பின் குத்துங்க.
அவ்வளோதான். இப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டுக்கும் பேனக்குக்கு நீங்கள் வந்து கேன்வாஸ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதையே நம்ம இப்படி அழகாக கட் பண்ணிட்டு இதே மாதிரியே கொடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம பேனக்குக்கு கட் பண்ணியாச்சு. ஏம்மா இதை சுற்றி ஒரு கால் இன்ச் மட்டும் இதே போல் நாலு பக்கமும் மடித்து தைச்சிட்டு நம்ம இந்த பேக் பீஸில் வச்சுட்டு அப்படியே திருப்பி எடுத்துடலாம். இந்த கிளாத்து தான் கஸ்டமர் வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த கிளாத்தில் நம்ம இதை போட்டு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்பவுமே தனித்தனியாக மடிக்கிறதுல நான் ரெண்டையும் போட்டு கட் பண்ணிட்டு எக்ஸஸாக வச்சு கட் பண்ணிட்டு பாருங்க, ரெண்டு ஓரத்தையும் சேர்த்து பிடிச்சிட்டேன். பிடிச்சிட்டு நீங்கள் இதே போல் மடிச்சு போட்டுடுங்க. மடிச்சிட்டு நம்ம எவ்வளோ அகலம் தேவையோ அந்த அகலத்துக்கு பாருங்க, நம்ம இப்போ கீழே வரையும் இப்படி மடிச்சாச்சு.
மடிச்சுட்டு நம்ம எத்தனை பின்னு வேணுமோ பின்னை இதே போல் குத்திக்கலாம். அங்கங்கே நம்ம மூவ் ஆகாமல் இருக்க பின்னை இதே போல் குத்தி வச்சிடுங்க. கஸ்டமர் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், அவங்க லைனிங்கை விடையும் கொஞ்சம் கீழே இந்த கிளாத் மட்டும் பார்க்குறதுக்கு பாருங்க நல்லா டிரான்ஸ்பரண்டாக இருக்குது இந்த கிளாத்து. இதே போல் தனியாக இருக்கணும்னு சொன்னாங்க. அதனால கீழே ஒரு தையலுக்கும் விட்டு நான் ஒரு ஆறு இன்ச்சு மட்டும் நான் கீழே மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஆறு இன்ச்சுக்கு மேலே தான் நம்ம லைனிங் கிளாத்தை போட போகிறோம். இப்போ நான் ஃப்ரண்ட் பார்ட்டு தான் எடுத்திருக்கேன். ஆனால் இதில் நம்ம ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே சேர்த்தே போட்டுக்கிட்டோம். இது மேலே அப்படியே கீழே வாங்க, இதே போல தான் இப்படியே நம்ம போட்டு கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணும்போது சுடிதார் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் எதுக்கு இந்த வீடியோக்கு வந்தேன்னா, இது ஷார்ட்ஸில் போட முடியாது ஒரு நிமிஷத்தில். நான் டீப் நெக் எல்லாமே சுடிதார் நெக் வந்து சுடிதார் அப்புறம் அனார்கலிக்கு எல்லாமே டீப் நெக்காக இருந்தால் பேக் நெக்கோ ஃப்ரண்ட் நெக்கை விட பேக் நெக் ஒரு கால் இன்ச் அகலம், நெக்கோட வித்து கம்மியாக வைப்பேன். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். இதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். Thank you. எப்படி கட் பண்ணணும்னு கூட தெரியலையே. எப்படி கட் பண்ணோம் வீடியோவை? கட் ஆகலையே. ஒரு கால் இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டு இதே போல நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இப்படி எடுக்கும்போது நமக்கு வந்து ஸ்லீவுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவு ஃபுல் ஸ்லீவுக்கு கூட நிறைய கிளாத் வந்து நமக்கு சைடில் நிறைய மிச்சமாக கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம மடிச்சு போட்டுட்டு சுடிதார் கட் பண்ணா மறக்காம இந்த சென்டர் நாச் மட்டும் மறக்காம போட்டுவிடுங்க. சென்டர் நாச்சு நம்ம தைக்கும் போது எந்த இடத்துல எது பீஸ் வரணுங்கிறதுக்காக இந்த சைடு நாச் இதெல்லாம் கொஞ்சம் மறக்காம போட்டுவிடுங்க. இப்போ பாருங்க, ஒரே நேரம் ஃப்ரண்டும் கட் பண்ணியாச்சு, நம்ம வந்து பேக் பீஸும் கட் பண்ணியாச்சு. நம்ம நம்ம அதில் போட்டு அப்படியே அடித்து நம்ம லைனிங்கு கொடுத்து அடிச்சுட்டு திருப்ப வேண்டியதான். வேணா நெக் எப்படி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு சின்ன ஷார்ட்ஸாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். Thank you.